JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயஹோ, நமது தேச தந்தை தேச பிதா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட மாபெரும் வீரர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு விட்டார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். அவர் நாட்டுக்காக தியாகம் செய்தாரா? பொதுமக்களுக்கு ஆதரவாக அவர்கள் இடத்தை ஆக்கிரமிக்க முயன்ற அரசை எதிர்த்து போராடினாரா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. புஷ்பா 1 ரிலீஸ் ஆச்சு இல்லையா? இப்ப PUSHPA 2 ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பார்க்கறதுல யார் முதல்ல என்ற போட்டி. அதுவும் நம்ம தலைவர் அல்லு அர்ஜுன் super star, Andhra super star அல்லு அர்ஜுன் சிறப்பு காட்சிக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த புண்ணியம் முகத்தை பார்க்க வேணாமா? நம்ம குடும்பத்துக்கெல்லாம் சோறு போட்டு வராச்சு. ஆந்திர மக்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு சோறு சாப்பிட்றாங்க, பிரியாணி சாப்பிட்றாங்கன்னா அந்த அல்லு அர்ஜுன் போட்டு தான். அந்த நன்றி கடனுக்காக அல்லு அர்ஜுனை எப்படியாவது பார்க்கணுன்ட்டு ஓடி முந்திக்கிட்டு போனதுல 39 வயசு ஒரு பொம்பளை, 39 வயசு ஒரு பொம்பளை கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிட்டாங்க. அதுக்காக தியேட்டர் உரிமையாளர்களை கைது பண்ணாம அல்லு அர்ஜுனை கைது பண்ணிருக்கிறாங்க. ஆஹா, என்ன ஒரு கடமை உணர்ச்சி ஆந்திர போலீஸுக்கு.
புஷ்பா பட நடிகர் அல்லு அர்ஜுனை போலீசார் தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். பிரபல தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனை தெலுங்கானா போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கின் சிறப்பு காட்சிக்கு அல்லு அர்ஜுன் வந்தபோது பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் புஷ்பா நடிகர் அல்லு அர்ஜுன் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரபல தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் தற்பொழுது விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது தெலுங்கானா போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நிர்வாக ஆசிரியர் மகாலிங்கம் வழங்கிட கேட்கலாம். மகாலிங்கம், வணக்கம். இந்த கைது தொடர்பான முழு விவரங்கள்.
தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தெலுங்கானா போலீசார் பிரபல நடிகர் அல்லு அர்ஜுனாவை கைது செய்திருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமான காரணம், அல்லு அர்ஜுனா நடிப்பில் வெளியான படத்தை சிறப்பு காட்சி வெளியிடப்பட்டது. சந்தியா திரையரங்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திரையரங்கம் ஹைதராபாத்தில் உள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி என்று அந்த சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த சிறப்பு காட்சிக்கு அல்லு அர்ஜுனா வந்திருந்தார். ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஒரு பெண் ஒருவர் சிக்கி உயிரிழந்த வழக்கில் நடிகர் அல்லு அர்ஜுனா தற்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெலுங்கானா போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தியேட்டர் கூட்ட நெரிசலில் பெண் ரசிகை ஒருவர் சிக்கியது தொடர்பாக ஏற்கனவே 3 பேரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். அதில் குறிப்பாக அந்த திரையரங்கனுடைய மேலாளர் உட்பட 3 பேரை கைது செய்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தான் அல்லு அர்ஜுனா மீதும் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருந்தது. அல்லு அர்ஜுனா மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இந்த மரணத்திற்கு அவரும் காரணம் என்ற ஒரு விஷயத்தை அந்த வழக்கில் சேர்த்திருந்தார், குற்றவாளியாக சேர்த்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அவரோடு தனக்கு எதிரான இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநில உயர்நீதிமன்றத்தில் அல்லு அர்ஜுனா தரப்பில் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருந்தது. மேலும் மரணமடைந்த பெண்ணிற்கு 25 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாகவும் அல்லு அர்ஜுனா சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அல்லு அர்ஜுனாவை கைது செய்யலாமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி காவல் போலீசார் முன்பு இருந்தது. ஆனால் தற்பொழுது அல்லு அர்ஜுனாவை இந்த பெண் ரசிகையினுடைய மரண வழக்கில் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள அவர் வீட்டிலிருந்து அவரை போலீசார் அழைத்து சென்ற போலீசார் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இவருக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரிவுகளை வைத்து பார்க்கும் பொழுது அவரை காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாகவே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் அல்லு அர்ஜுனா தரப்பில் வருத்தமும் தெரிவிக்கப்பட்டது. அதே போல 25 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அந்த உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தாருக்கும் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் இந்த போலீசாரின் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது.
காட்டுல, ஆந்திர காட்டுல தமிழர்கள் 28 பேரும் சுட்டு கொன்னானுங்க. அதை கேட்க ஒரு நாய் இல்ல, ஒரு நாதி இல்ல. சினிமா பார்க்கும்போது ஒரு செத்து போயிட்டானா, அதுக்கு அல்லு அர்ஜுன் கைதான். ஏன் தெரியுமா? சந்திரபாபு நாயுடுக்கு பயம் வந்து போச்சு. என்னடா பீகார்ல நடந்த கூட்டத்துல இத்தனை லட்சம் மக்கள் வராங்களே, ஒருவேளை நம்மளுக்கு போட்டியா கட்சி ஆரம்பிச்சிருவானோ, ஆந்திராவில ஆட்சியை கைப்பற்றிடுவானோ, போட்டியா வந்துருவான்ற பயத்துல எப்படான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் அல்லு அர்ஜுன் இப்பதான் மாட்டினாரு. புசுக்குன்னு போய் கைது பண்ணி உள்ள போட்டாங்க. ஏயா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸோட கடமை, தியேட்டருக்காரனா கேட்கணும். ரெண்டாவது, ஒரு புகழ்பெற்ற ஒரு சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆன கூட்டம் வரும்னு தெரியாதா? அதை முறைப்படுத்தி சாதாரண ஒரு தியேட்டர்லயே கூட்டம் இருந்துச்சுன்னா 2 போலீஸ் போடுவாங்க, தடி எடுத்து அடிச்சு கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவாங்க. இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியாதா? அதை ஏன் இந்த போலீஸ் தடுக்க தவறியது? போலீஸை தான் கேள்வி கேட்கணும். ரெண்டாவது, தியேட்டர் உரிமையாளர்கள் அல்லு அர்ஜுன் என்ன பண்ணுவாரு? ரெண்டாவது, இந்த மக்களை எதால அடிக்கிறதுனே தெரியல. ஆந்திராவுக்கு எதிராக ஏதாவது மக்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்தா அதுக்கு இந்த கூட்ட மக்கள் போக மாட்டானுங்க. இப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய கனிம வள கொள்ளை நடக்கிற மக்கள்லாம் போராடுறாங்களே, எவனாவது ஏன்னு கேட்டான பத்திய மக்களு? மதுரையில தானே அரிட்டாப்பட்டியில நடக்குது, நம்மளுக்கு என்னன்னு மெட்ராஸ்ல இருக்கிறவன் திருச்சியில் இருக்கிறவன் வேலையை பார்ப்பான். ஆனா அல்லு அர்ஜுன் படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த படம் கிடைக்காது பாரு, அப்படியே 1 லட்ச ரூபா தராங்க, இலவசமா தராங்க, அதுக்காக லைன் பீஸ் எடுத்தாலும் பரவாயில்ல, ஏதோ வறுமையில மக்கள்னு.
இவன் ஒரு மூஞ்சின்னு இவன் மூஞ்சியை பாக்குறதுக்கு டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சாவுதுங்களே. இப்ப அல்லு அர்ஜுன் வந்து டீ கடைக்காரரு இல்ல ஆட்டோ ஓட்டுறாரு, நம்மளுக்கு டெய்லி டீ போட்டு தராரு, ஆட்டோக்காரர் அல்லு அர்ஜுனை நம்மளுக்கு டெய்லி கூட்டிட்டு போறாருன்னு விழுந்தடிச்சு போய் பார்ப்பாங்களா? சினிமால வந்து நம்ம காசை வாங்கிட்டு இவன் பொட்டிச்சையை கட்டி பிடிச்சிட்டு ஆடுறத நம்ம காசை கொடுத்து பாக்குறோம். இதுக்கு போய் விழுந்துக்கிட்டு சாவுதுங்க முட்டாள் மக்கள். இப்ப அல்லு அர்ஜுனை எதுக்கு கைது பண்ணாங்க? சந்திரபாபு நாயுடு இவனை வெளியே விட்டோம்னா கட்சி ஆரம்பிச்சிருவான், ஆட்சிக்கு போட்டி வந்துருவான்னு இப்பயே அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய கேஸ் இல்லை, வெளியே வந்துடலாம், அவன் கொலை பண்ணவன் கள்ளச்சாராயம் காய்ச்சவன் வெளியே சுத்துறானா. ஆனா இவனுங்க எவ்வளவு ஸ்பீடா போய் கைது பண்றாங்க பாத்தியா? அவன் கூட்டத்துல நெறிஞ்சு செத்து போயிட்டா. இப்ப திருப்பதியில கூட்டம், ஒரு பொம்பளை செத்து போயிடுச்சு. திருப்பதி 7 மணி வெங்கடாஜலபதி கைது பண்ணுவாங்களா? பதில் சொல்லுங்கய்யா. சந்திரபாபு நாயுடு ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, கூட்ட நெரிசல்ல ஒரு பொம்பளை செத்து போச்சு. ஆனா அவ்வளவு ஏங்க விஜய் மாநாடு போட்டாரு, அதுல கூட தான் 2 பேரும் செத்து போயிட்டாங்க கூட்ட நெரிசல்ல, தண்ணி இல்லாம குடிக்க முடியாம செத்து போயிட்டாங்க. உடனே விஜயை கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்களா, இல்ல தண்ணி டேங்கை கைது பண்ணி உள்ள போடுவாங்களா? அல்லு அர்ஜுனுக்கும் இந்த கைதுக்கு என்ன சம்பந்தமே தெரியல, இவ்வளவு ஃபாஸ்டா கைது பண்றாங்க. மனைவி கண்முன்னே அல்லு அர்ஜுன் கைது அப்படி இப்படின்னு. ஆக மொத்தம் அல்லு அர்ஜுனுக்கு சொல்லி தப்பு இல்ல, தியேட்டருக்காரங்க சொல்லி தப்பு இல்ல, சினிமா எடுத்தவங்க சொல்லி தப்பு இல்ல, போலீஸ்காரங்க சொல்லி தப்பு இல்ல. இந்த முட்டாள் மக்கள் தன் வீட்டை இடிச்சா போய் போராட மாட்டானுங்க, டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு கிடப்பானுங்க. ஒரு சினிமா நடிகன் கூட்டத்துக்கு போனா பாரு முட்டாளுங்க. கொஞ்சம் 2 நாள் போச்சுன்னா திருட்டு விசிறி வரப்போகுது. நெட்லயே வந்து போச்சுன்னா நெட்ல தான் படத்தை பார்த்தேன். புஷ்பா படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு மத்தியானம் நெட்ல வந்து போச்சு. onetamilmv.comல வந்து போச்சு. தமிழ் அரசன் அந்த நெட்ல வந்து போச்சு. தமிழ் மூவிஸ் அதுல வந்து போச்சு. எல்லாம் வருது, நிறைய 5-6 சேனல் கிட்ட இருக்கு, எல்லாம் வந்துருது. மத்தியானமே போட்டுறான், அதெல்லாம் பார்க்க வேண்டியதானே, மொபைல்ல பார்க்க வேண்டியதானே. ஆக மொத்தம் இந்த மாதிரி முட்டாள் மக்கள் இருக்கும் வரை, இவர்களை ஆட்டு மந்தைகளாக வைத்து அரசியல் லாபம் தேடும் அரசியல்வாதிகள் இருக்கும் வரை இந்த மாதிரி விளையாட்டு நடக்குதான் செய்யும். இது புதுசா என்ன? விஜய்க்கும் இதே மாதிரி வரும், எல்லாத்துக்குமே வரும். ஆக மொத்தம் அல்லு அர்ஜுனை கைது செய்தது சரியில்லை. இதுதான் எங்களுடைய முடிவு. ஏதோ அரசியலுக்கானுக்காக நாடகம் நடத்துனாங்க, நடத்தட்டும். இது எங்க போய் முடியுமோ எங்களுக்கே தெரியல. எப்படியோ நடத்திட்டு ஏதாவது பண்ணிட்டு போட்டு ஒழிச்சு போங்கடா நீங்களும் உங்க அரசியலும்.